Hi friends, welcome back. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீக் வந்து பார்த்திங்கன்னா நான் பூஜை பாத்திரங்களை க்ளீன் பண்ணுறதுக்கான ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதுவும் அந்த லிக்விட் வந்து நம்ம வெறும் ஒரு 15 ரூபாய் செலவில் வீட்லேயே ரெடி பண்ணி க்ளீன் பண்ணால் நல்லா பளிச்சுன்னு சுத்தமாயிரும் அப்படின்னு போட்டிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டு நிறையா பேர் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்கீங்க, நல்ல ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக்கும் கொடுத்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒரு சிலர் வந்து கேட்டது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இல்லை நீங்கள் ஆல்ரெடி அதில் க்ளீன் பண்ணியிருக்கிறது வந்து கொஞ்சம் புதுசாக இருக்கக்கூடிய பூஜை பொருட்கள் தான் க்ளீன் பண்ணியிருக்கீங்க, அதனால தான் அவ்வளோ ஷைனிங்காக இருக்குது, நீங்கள் ரொம்ப கருப்பாக இருக்கக்கூடிய ஏதாவது பொருட்கள் வந்து க்ளீன் பண்ணி காமிங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க. பட் எங்கிட்ட அந்தளவுக்கு கருப்பாக இருக்கக்கூடிய பொருட்கள் எதுவுமே இல்லை. நான் அதனால அந்த வீடியோவில் இருக்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி க்ளீன் பண்ணதை வச்சு நான் க்ளீன் பண்ணி காமிச்சிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் கரெக்டாக ஒரு 2 டேஸ் பிஃபோர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷாப்க்கு ரெகுலர் கஸ்டமராக ஒருத்தவங்க வருவாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணாங்க பார்த்திங்கன்னா, இந்த செயினை வந்து மாற்றுறதுக்காக வந்திருந்தாங்க. இது வந்து இந்த சரவிளக்குக்கு வந்து செயின் தொங்க விடுவோம் இல்லைங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கருப்பாக மாறிடுச்சு. இப்போ நான் ஒரு செயின் வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன் ஆல்ரெடி. ஸோ ஒரு செயின் மட்டும் நான் வீடியோவில் க்ளீன் பண்ணுறதுக்காக தான் அப்படியே வச்சுருக்கேன். அதனால தான் வீடியோவோட இன்ட்ரோலையும் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். இந்த லிக்விடை பயன்படுத்தாம ஃப்ரெண்ட்ஸ் நான் இந்த விளக்கு எல்லாமே க்ளீன் பண்ணேன். அந்த பாட்டி சொன்னது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த செயின் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி இந்த விளக்கு இந்த செயின் இதெல்லாம் வந்து வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு மேலேயே ஆகுதாம். ஆனால் விளக்கு வந்து பார்த்தா ரொம்ப நல்லா தான் இருக்குது. ஆனால் அந்த செயின் தான் வந்து ரொம்ப கருத்து போயிடுச்சு. உண்மையிலேயே அது பித்தளையா இல்லை இரும்பான்னு தெரியல, அந்த மாதிரி சொல்லி தான் என்கிட்ட கொடுத்தாங்க. எனக்கு என்ன தோணுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வேளை அந்த பாட்டி வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுக்கு கஷ்டப்பட்டு அப்படியே விட்டனால இந்த மாதிரி மாறி இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. அதனால் வாங்கி சரி நம்ம க்ளீன் பண்ணி பார்க்கலாம், ஏன்னா நம்மளுக்கு அந்த லிக்விட் வந்து ஊற்றி க்ளீன் பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக தானே இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் ட்ரை பண்ணேன். இன்னொன்று அந்த விளக்கு என்னன்னு தெரியல, நான் க்ளீன் பண்ண ஆரம்பிக்கும் போது பார்த்திங்கன்னா அதுலேருந்து நிறைய மஞ்சள் கலரில் தான் வந்துகிட்டே இருந்தது. அவங்க மஞ்சள் நிறையா பூசுனாங்களா இல்லை எதனால் இந்த மாதிரி கலர் வந்ததும் அப்படின்னு எனக்கு தெரியல. விளக்கோட மேல் பகுதி பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு கலராக தான் இருக்குது. ஆனால் பின் பக்கம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப எண்ணெய் பிசுக்கு. பட் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலர் வந்து உங்களுக்கு கருப்பு வந்து கம்மியாக தான் தெரியுது. அதாவது விளக்கு நான் சொல்கிறேன். செயின் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ரொம்ப கருப்பாக தான் இருந்தது. ஸோ நான் ஆல்ரெடி அந்த லிக்விட் ரெடி பண்ணியிருந்தீங்களா, இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அது lemon salt. லெமன் சால்ட்டுக்கு இன்னொரு பேர் சிட்ரிக் ஆசிட்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு எல்லா கடைகளிலுமே கிடைக்கும். இதை தான் வந்து லிக்விடை நான் ரெடி பண்ணி வச்சுட்டு நான் க்ளீன் பண்ணி காமிச்சிருந்தேன். அது கூட விம் ஜெல்லை மட்டும் ஆட் பண்ணி. ஸோ இந்த விளக்கு வந்து ரொம்ப வருஷமாக க்ளீன் பண்ணாமல் இருக்காங்கன்னு சொன்னனால, அதில் இவ்வளோ கருப்பாக இருக்கிறனால நான் கொஞ்ச நேரம் இன்றைக்கி வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டேன். ஸோ இந்த மாதிரியான பொருட்களையும் க்ளீன் பண்ணாலும் நம்மளுக்கு வந்து நல்லா பளிச்சுன்னு சுத்தம் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் இதை ட்ரை பண்ணி காமிச்சிருக்கேன்.
ஸோ நான் என்ன பண்ணேன் பார்த்தீங்கன்னா, ஒரு 10 நிமிஷம் போல் இதிலே தண்ணியிலே விட்டுட்டேன். ஸோ இந்த விளக்கோட பின்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா சும்மா கருப்பாக மட்டும் மாறல ஃப்ரெண்ட்ஸ், அந்த எண்ணெயோட பிசுக்கு இருக்குங்களா, அது வந்து அந்த கோடு கோடாக இருக்கக்கூடிய டிசைன் எல்லாத்துலேயுமே போய் அப்படியே ஒட்டிக்கிச்சு. ஸோ அதை தான் வந்து நான் தேய்ச்சிருந்தேன். அதுக்காக வந்து நான் ஸ்க்ரப்பர் யூஸ் பண்ணேன். ஆக்சுவலாக ஸ்க்ரப்பரை நம்ம பயன்படுத்துகிறத விட எனக்கு இந்த இடத்துல தோணுது வந்து பார்த்திங்கன்னா, பேசாமல் ப்ரஷ் வச்சு தேய்க்கும் போது தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா அந்த டிசைன் வந்து ரொம்ப நுணுக்கமாக இருக்கிறனால அந்த கோட்டுக்குள்ளெல்லாம் போகிறதுக்கு வந்து ப்ரஷ் வச்சு தேய்ச்சா தான் சௌகரியமாக இருக்கும். ஸோ இந்த ப்ரஷ்ஷும் புது ப்ரஷ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நிறைய பேர் அதுவும் கமெண்ட்டில் சொல்லுவீங்க, பூஜை பாத்திரங்களை வந்து ப்ரஷ் வச்சு தேய்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. பூஜை பாத்திரங்களை க்ளீன் பண்ணுறதுக்காக தனியாக ஒரு ப்ரஷ் வாங்கி வச்சு தான் நான் வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ விளக்க தேய்க்க தேய்க்கவே அந்த மஞ்சள் மாதிரி வந்துக்கிட்டே தான் இருந்தது. ஸோ அந்த செயினையுமே வந்து நான் தனியாக தான் ஊற வச்சுருந்தேன். ஏன்னா அந்த நான் அதை ரெடி பண்ண லிக்விட் வச்சு நான் அதை ஊற வச்சு காமிச்சிருக்கேன். ஸோ அந்த ஊறினதுலேயே பார்த்திங்கன்னா அதில் ஆல்மோஸ்ட் அதில் இருந்த அந்த மஞ்சள் கரை மாதிரியும் அந்த கருப்பாக இருந்தது எல்லாமே போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். செயினுங்கிறதுனால அந்த இடுக்கில் கொஞ்சம் அந்த அழுக்கெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதனால் ஒரு ஸ்க்ரப்பர் வச்சோ இல்லை நம்ம ப்ரஷ் வச்சு தேய்ச்சி எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக நான் வச்சு தேய்ச்சி எடுத்துட்டேன். கொஞ்சம் சீக்கிரமாக விழ முடியும். ஸோ இதே ப்ராசஸ்லாம் நான் இன்னொரு செயின் காமிச்சிருங்களா, அதையும் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ நான் ஆல்ரெடி அதை வந்து ஏன்னா ரெண்டு செயினையும் வந்து வீட்டில் க்ளீன் பண்ணால் ரொம்ப டைம் எடுக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் ஆல்ரெடி ஒன்று வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பாருங்கள், ஊற வச்சுட்டு ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி எடுத்திருக்கேன். எவ்வளோ கருப்பாக இருந்தது அந்த கலர் சேஞ்சஸ் இப்போ உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்கள். ஸோ அதனால் இந்த lemon salt லிக்விட் வந்து நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் க்ளீன் பண்ணுறதுக்கு. ஸோ அதனால தான் நான் இந்த ஒரு மெத்தடை வந்து நான் ப்ரிஃபர் பண்ணியிருந்தேன். ஸோ நல்ல தண்ணியில் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு பார்க்கலாம். அதே போல் ஒரு சிலர் வந்து கேட்டிருந்தீங்க, இது வந்து வெள்ளி பொருட்களுக்கு வந்து பயன்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. பட் நான் இன்னும் அதுக்கு வந்து ட்ரை பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். நான் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எந்த அளவுக்கு க்ளீன் ஆகுதுன்னு பார்க்குறேன். செக் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக ஃப்யூச்சர் வீடியோஸ் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ அந்த விளக்குமே நான் நல்லா வந்து க்ளீன் பண்ணிட்டேன். அதே மாதிரி ஒரு நல்லா ஒரு ட்ரை கிளாத்தை வச்சு தொடச்சி எடுத்துடலாம். ஸோ இப்போ அந்த விளக்கோட டிஃப்ரென்ஸ் உங்களுக்கே தெரியும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, அதிலும் விளக்கை விட இந்த செயின் நான் ஃபஸ்ட்டு காமிக்கும்போது எந்த அளவுக்கு கருப்பாக இருந்தது பாருங்கள். பட் டோட்டலாக அந்த கலரே இப்போ வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. ஸோ ஆக்சுவலாக செயின் வந்து இரும்பெல்லாம் இல்லை, பிராஸ் தான். ஸோ அந்த பாட்டி வந்து ரொம்ப வருஷமாக க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இந்த லிக்விட் வந்து 100% ஒர்க் அவுட் ஆகுது. நீங்களும் இதில் இருந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். சாதாரணமாக ஒரு 15 ரூபாய் செலவில் அழகாக சூப்பராக ஒரு லிக்விட் ரெடி பண்ணி எங்கள் பூஜை பாத்திரம் க்ளீன் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நிறையா பேர் கேட்ட அந்த ஒரு சந்தேகம் இப்போ கிளாரிஃபை ஆயிருக்கும்னு நினைக்கிறேன்.